அனைவருக்கும் வணக்கம். சீமான் களமிறக்கப் போகும் பவர்ஃபுல் வேட்பாளர், அதிர்ந்து கிடக்கும் திராவிடம், இந்த தலைப்பில் தான் பேச இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழர் நிலத்தில் தமிழர் உரிமைகள், தமிழர் நலன்களை பேசி பேசி தமிழ்குடி இளைஞர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகளின் மத்தியில் தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசியத்தின் தேவையும் அண்ணன் சீமான் அவர்கள் கடத்தி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே விக்கிரவாண்டியிலே வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் புகழேந்தி அவர்கள் மரணமடைந்ததைத் தொடர்ந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலிலே அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாக, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வெற்றி வேட்பாளராக அண்ணன் சீமானால் களமிறக்கப் போகும் வேட்பாளர் காடுவெட்டி குருவின் மகளான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாமகவைச் சேர்ந்த காடுவெட்டி குருவின் மகளான விருத்தாம்பிகை அவர்களை அதிரடியாக களமிறக்குகிறார்கள். இப்படியான ஒரு அதிரடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே கிருஷ்ணகிரி தொகுதியிலே வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பன் அவர்களை களமிறக்கி மாபெரும் அதிரடி அரசியலை செய்த அண்ணன் சீமான் அவர்கள் நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலிலும் இப்படியான ஒரு செயலை செய்ய இருக்கிறார்கள். இந்த செயலைக் கண்டு இந்த திராவிடம் அதிர்ந்து போயும் அரண்டு போயும் இருக்கிறது. ஏனென்றால் விக்கிரவாண்டி தொகுதி என்பது பறையர்குடியும் வன்னியர்குடியும் பெருத்த குடிகளாக இருக்கும் பகுதி. இந்த பகுதியிலே ஜே குருவின் மகள் போட்டியிட போட்டியிட்டால் உறுதியாக வென்று விடுவார். தமிழ் தேசியம் இந்த மண்ணிலே மலர்ந்துவிடும். தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணிலே எதிர்காலத்திலே அமைவதற்கு அமைவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்று கருதி திராவிடம் அரண்டும் மிரண்டும் போயிருக்கிறது. தமிழ் தேசியத்தால் மட்டுமே தமிழ் குடிகளின் ஒற்றுமையை சாத்தியப்படுத்த இயலும். மற்ற சித்தாந்தங்களால் ஒருபோதும் தமிழ் குடிகளின் ஒற்றுமையை சாத்தியப்படுத்த இயலாது என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பேசி பேசி நிறுவியிருக்கிறார். அது உண்மையானதும் கூட. தமிழ் தேசத்தால் மட்டுமே இந்த மண்ணிலே மற்ற சாதிய ஏற்றத்தாழ்வுகளை துடைத்தெறிய முடியும் என்பது நிறுவப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் சமத்துவம் சமநீதியை பெற்றுத்தந்தோம் என்று சுயத்தம்பட்டம் அடித்து கொள்ளும் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் திராவிடம் சாதி ரீதியாக சீட்டு தருவது, சாதி ரீதியாக பொறுப்பாளர்களை நியமிப்பது, பல சாதிகளாக கூறு போட்டு தமிழர்களை பிளவுபடுத்தி வஞ்சகம் செய்து சூழ்ச்சி செய்து ஆட்சி அதிகாரத்தை தொடர்ச்சியாக இந்த நிலத்திலே பெற்று வருகிறார்கள். எங்கே சீமான் அவர்கள் இப்பொழுது முன்னெடுத்திருக்கும் அறிவித்திருக்கும் அறிவிக்க இருக்கும் வேட்பாளர் அல்லது சீமான் அவர்கள் பேசும் தமிழ் தேசியம் இந்த மண்ணிலே வென்றுவிட்டால் தமிழர்கள் நாங்கள் தமிழர்களாக நிற்கிறோம், தெலுங்கு திராவிடனே நீ வெளியே போ என்று தமிழர்கள் ஒரு குடையின் கீழ் நின்று கூறிவிட்டால் நாம் என்ன செய்வது என்று விழி பிதுங்கி போய் நிற்கிறார்கள், அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இந்த மண்ணிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த திராவிடத்தின் அநாகரிக அரசியலுக்கு அரசியலுக்கு முடிவு கட்டும் விதமாக இந்த பறையர்குடி ஒற்றுமை, வன்னியர்குடி ஒற்றுமை விக்கிரவாண்டியில் சாத்தியப்படும் போது தமிழ் தேசியம் வெற்றியை நோக்கி நகரும். நாம் தமிழர் கட்சி வெற்றி என்பது தமிழ் தேசியம் இந்த மண்ணில் மலர்வதையும் தமிழர்கள் உரிமை பெற்று வாழ்வதையும் உறுதிப்படுத்தும். ஐம்பது ஆண்டு காலமாக புழுகுனி திராவிடம் இந்த மண்ணிலே பொய்களை சொல்லி புரட்டுகளை சொல்லி பெற்று வந்த அதிகாரம் இந்த மண்ணிலே வீழ்த்தப்படும். தமிழினம் எழுச்சி உறும். அதற்கான ஒரு முதல் படியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போன்று இப்போ நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அண்ணன் சீமான் அவர்கள் மிக அதிரடியான ஒரு பவர்ஃபுல்லான வேட்பாளராக ஐயா காடுவெட்டி குருவின் மகளான விருத்தாம்பிகை அவர்களை களமிறப்ப களமிறக்க இருப்பதாக பேச்சுகள் வருகிறது. உறுதியாக களமிறக்கப்படுவார் என்று தெரிகிறது. உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே உறுதியாக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளும் வந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த மண்ணில் திராவிடம் துடைத்து சுத்தமாக தூக்கி எறியப்படும் என்று கூறிக்கொண்டு அதுக்கு புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தலைக்கு மேல என் தலைவன் படம். ஒரு கொம்பனை என்னை ஒண்ணும் செய்ய முடியாது.